செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில அகில இந்திய இந்திய மருத்துவ சங்கத்தினுடைய வேண்டுகோளை ஏற்று இந்தியா முழுவதும் இன்று தர்ணா போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய தமிழ்நாடு ஜனநாயக அரசு டாக்டர் சங்கத்தின் சார்பாகவும் இந்திய மருத்துவ சங்கத்தின் தமிழ்நாடு கிளையின் சார்பாகவும் இன்று சென்னையில் இந்த இந்த தர்ணா போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய முக்கியமான கோரிக்கை, அரசு பணியில் இருக்கின்ற டாக்டர்கள் மட்டுமல்லாமல் வெளியில் பணிபுரிகின்ற அனைத்து மருத்துவர்களுமே இன்று ஒரு சமுதாயத்தில் ஒரு ஒரு பாதுகாப்பு இல்லாமல் ஒரு சேவை செய்து கொண்டிருக்கின்றோம். எங்களை பாதுகாக்கும் விதமாகவும் இந்த கொலைவெறி தாக்குதல் நடத்தியவரை கண்டுபிடித்து அவர்களுக்கு கொலை கொலை செய்பவர்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கணுமோ அத்தகைய ஒரு சீரியஸான பனிஷ்மெண்ட் கொடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் இருக்கின்ற பாதுகாப்பு சட்டத்தை போன்று இந்திய அளவில் மருத்துவமனை பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வந்து மருத்துவமனையில் இருக்கின்ற மருத்துவர்களுக்கும் அங்கு பணிபுரிவர்களுக்கும் ஒரு பாதுகாப்பு சட்டத்தை சீரியஸான முறையில் கொண்டு வர வேண்டும். அது மட்டுமல்ல, பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வந்துவிட்டு உடனடியாக செம்மையாக அதை ஒவ்வொரு மாவட்டத்திலும் அதை செயல்படுத்துவதற்கு வசதியாக மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர், மாவட்ட ஆட்சியர்களுக்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். அது மட்டுமல்லாமல் பொதுமக்களிடம் மருத்துவர்களை மருத்துவர்களாகவும் அவர்களை மனிதர்களாகவும் பார்க்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை மாற்றுவதற்கு அரசு சீரிய முயற்சி எடுக்க வேண்டும். மருத்துவர்களை சமூக விரோத கும்பல்கள் பணம் பறிக்கும் இயந்திரமாக பயன்படுத்திக் கொண்டு மருத்துவர்களை இத்தகைய சூழ்நிலைகள் நடக்கின்ற பொழுது அவர்கள் தவறாக வழிகாட்டி மக்களை திசை திருப்பி மருத்துவர்களை தாக்க வைக்கின்றார்கள். ஆகவே அரசு எப்படி இந்த சாராயம் காய்ப்பவர்களை எல்லாம் குண்டர் ஆக்டில் கைது செய்கிறோ அதுபோன்று இத்தகைய சமூக விரோதியில் செயலில் ஈடுபவர்களை உடனடியாக குண்டர் ஆக்டில் எந்தவித என்கொயரியும் இல்லாமல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது மருத்துவமனை தாக்குபவர்கள், டாக்டர்களை அடிப்பவர்களை உடனடியாக நான் பெயிலில் வராத, அதாவது ஜாமீனில் வெளியே வர முடியாத மூன்று வருடம் முதல் பத்து வருடம் சிறைக்காவல் தண்டனையுடைய தண்டனை கொடுக்கும் விதமான மத்திய மருத்துவர்கள் பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்பது முக்கியமான கோரிக்கை. இந்த கோரிக்கையை உடனடியாக மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களும், மாண்புமிகு உள்துறை மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர்களும், மாண்புமிகு தமிழக முதலமைச்சர்களும் உடனடியாக தலையிட்டு இந்த இந்த பிரச்சனையை சுமூகமாக முடிப்பதற்கும் அனைத்து மாநிலங்களிலும் இந்த பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது. எனவே மத்திய அரசு இதை சீரியஸாக கொண்டு வந்து எடுத்து இந்த பிரச்சனையை முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக உடனடியாக சென்ட்ரல் ஹாஸ்பிட்டல் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் கொண்டு வரும் என்று தமிழ்நாடு ஜனநாயக அரசு டாக்டர் சங்கம் சார்பாகவும் இந்திய மருத்துவ சங்கம் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். டாக்டர் பாலகிருஷ்ணன், மாநில தலைவர், ஜனநாயக தமிழ்நாடு அரசு டாக்டர் சங்கம். இங்கு வருகின்றிருக்கின்ற பல்வேறு மாவட்ட பல்வேறு கிளையினுடைய தலைவர், செயலாளர் மற்றும் உறுப்பினர்கள், ஆணையப்பன் மற்றும் இங்கு வருகின்றிருக்கின்ற இந்த கல்லூரிய முன்னாள் தலைவர்கள் doctor C M K Reddy அவர்கள் மற்றும் மற்றும் டாக்டர் பாரி அவர்கள் மற்றும் இங்கு வருகின்ற சங்கத்துடைய
பின்னாடி வந்துருங்க, கொஞ்சம் கிரௌடா இருக்கும்.
மொத்த பேரும் தான் கோஷத்துக்கு இருக்கிறோம். லைவ் அப்படியே ஆ, ஆ, ஓகே.
வேண்டும், ஒழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும், அராஜகத்தை ஒழிக்க. நாங்கள் உண்ணவில்லை, தூக்கமில்லை, உன்னை காப்பாற்ற நாங்கள் தூங்கவில்லை. விரோதியாக பார்க்காதே, நீ பழகு பழகு, நீ பழகு பழகு, நண்பனாக பழகு.
வேண்டும் வேண்டும்,
பாதுகாப்பு வேண்டும், கொண்டு வா கொண்டு வா, பாதுகாப்பு சட்டம் கொண்டு வா,
பாதுகாப்பு வேண்டும். கொண்டு வா, பாதுகாப்பு சட்டம் கொண்டு வா.
தாழ்த்தாதே தாழ்த்தாதே,
தாழ்த்தாதே தாழ்த்தாதே,
தாழ்த்தாதே தாழ்த்தாதே,
தாழ்த்தாதே தாழ்த்தாதே,
மருத்துவ பணியை தாழ்த்தாதே. என்னை காப்பாற்ற நாங்கள் தூக்கமில்லை. நாட்டு வன்முறையை ஒழிக்க வேண்டும். பார்க்காதே பார்க்க வெல்லட்டும் வெல்லட்டும், மருத்துவ சேவை வெல்லட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும், மருத்துவ சேவை வெல்லட்டும். மதிப்பு மருத்துவரை பகைக்காதே, கைது செய் கைது செய்.
நடந்தது. ஹாஸ்பிட்டலையே ஒரு வெளியிருந்த சமூக விரோதிகள் இந்திய மருத்துவ சட்டத்தின் இந்திய அதாவது ஹாஸ்பிட்டல் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் என்றால் என்ன, அது நான் பெயிலில்.